தேனி அருகே பழனிச்செட்டிப்பட்டி பேரூராட்சியில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உள்விளையாட்டு அரங்கை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனியை அடுத்த பழனிச்செட்டிப்பட்டியில் கடந்த 2013-14 ஆண்டு அப்போதைய மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த கனிமொழியின் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் உள்விளையாட்டு அரங்கம், உடற்பயிற்சி கூடம் மற்றும் சிறுவர் பூங்கா ஆகியவை 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. ஆனால் பணிகள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் உள்விளையாட்டு அரங்கம் பல ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ளது. இதனால் கட்டிடங்கள் பாழடைந்து கதவுகள் துருப்பிடித்து பயனற்ற நிலைக்கு மாறி வருகிறது. இதேபோல் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கடந்த 2016-17 ஆண்டு 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பெண்கள் சுகாதார வளாகமும் திறக்கப்படாமல் பல ஆண்டுகளாக பூட்டிய நிலையிலேயே உள்ளது. இதனால் அந்த இடத்தில் குப்பைகள் சேர்ந்து துர்நாற்றம் வீசுவதால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே பல ஆண்டுகளாக பூட்டப்பட்ட நிலையில் உள்ள உள்விளையாட்டு அரங்கையும் பெண்கள் சுகாதார வளாகத்தையும் திறக்க பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.